ஆறு இந்தியர் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு மானியம் கிடைக்க பேருதவி புரிந்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணனுக்கு நேசா கூட்டுறவு கழகத்தின் தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். நாட்டில் உள்ள ஆறு இந்தியர் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டது. குறிப்பாக நேசாவிற்கு முப்பதாயிரம் ரிங்கிட் மானியம் கிடைத்துள்ளது. மலேசிய வரலாற்றில் இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு இதுபோன்ற மானியம் வழங்கப்படுவது முதல் முறையாகும். தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சராக பதவியேற்றது முதல் டத்தோஸ்ரீ ரமணன் இந்திய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அளவில் சேவைகளை வழங்கி வருகின்றார். இந்த நாட்டில் இந்திய கூட்டுறவு கழகங்கள் வெற்றி நடை போட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் மலேசிய இந்திய கூட்டுறவு மாநாட்டையும் கடந்த ஆண்டில் அவர் வெற்றிகரமாக நடத்தினார். மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் மூலம் மானியம் பெறுவதற்கு இந்திய கூட்டுறவு கழகங்கள் முன்வர வேண்டும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் இதற்கு முன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த அரிய வாய்ப்பை இந்திய கூட்டுறவு கழகங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என டத்தோ சசிகுமார் மேலும் வலியுறுத்தினார்.